பாக்கியலட்சுமி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இது ஒரு யூகம்தான். வணக்கம் சார், வாங்க வாங்க சார். நேற்று ஒரு விஷயம் நடந்துச்சு. நைட்டு அந்த கவுன்சிலர் வந்தார். கடையை மூடுற நேரமாக பார்த்து வந்தார். சாப்பாடு வேணும்னு சொன்னார். நான் இல்லைன்னு சொன்னால் கிளம்பவே இல்லை. முட்டை தோசை பண்ணி கொடுங்க, அதை பண்ணி கொடுங்க, இதை பண்ணி கொடுங்கன்னு ரொம்ப பிரச்சனை பண்ணார். அது கூட பரவாயில்ல சார், அவங்களே முட்டையை வாங்கி கொண்டு வந்து கொடுத்து ஆம்லெட் போட்டு கொடு, முட்டை தோசை போட்டு கொடுங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே உட்காந்துக்கிட்டு குடிக்கிறாங்க சார். இங்கே பொம்பளைங்க இருக்காங்களேன்னு கவலைப்படாமல் அவங்க பாட்டு குடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக நாங்கள் அவங்கள அனுப்பிட்டு வீட்டுக்கு போய் சேர்றதுக்கே நைட்டு பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு சார். இதுக்கு மேலே இது மாதிரி பிரச்சனையெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அவங்கக்கிட்ட தயவுசெய்து சொல்லுங்கள் சார். என்னாலெல்லாம் எதுவும் சொல்ல முடியாதும்மா. இப்படி சொன்னால் எப்படி சார்? கடையை நான் அவங்கக்கிட்ட கொடுத்தாச்சு. இதுக்கு மேலே என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். இப்போ என்ன பண்ணுறது செல்வி? அந்த கவுன்சிலரும் அவங்க ஆளுங்களும் வரட்டும், கா பார்த்துக்கலாம். நம்மக்கிட்ட ஒரு வைத்தியம் இருக்குல்ல, அந்த வைத்தியத்தை யூஸ் பண்ணலாம். அதுவும் அந்த கவுன்சிலரும் அவங்க ஆளுங்களும் வந்துட்டானுங்களே, இப்போ என்ன பண்ணுறது? அவங்க உட்காரட்டும்க்கா, நான் சப்ளை பண்ணுறேன். என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம். ஆ ஆ ஐயோ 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 ஆமாம் ஆமாம் ஆ ஆ ஐயோ ஐயோ அம்மா அம்மா ஆ ஐயோ ஐயோ அம்மா அம்மா ஆ ஐயோ ஐயோ அம்மா ஆ ஆ ஐயோ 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 ஆமாம் ஆமாம் ஆ ஆ ஐயோ ஐயோ அம்மா அம்மா ஆ ஐயோ ஐயோ அம்மா அம்மா ஆ ஐயோ ஐயோ அம்மா ஆ ஆ ஐயோ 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 ஐயோ. எப்படிக்கா என்னுடைய மிளகாப்பொடி வைத்தியம்? சூப்பர் செல்வி, உன் மிளகாப்பொடி வைத்தியம் சூப்பர், ரொம்ப சூப்பர். இது வெறும் ஒரு யூகம்தான்.